Everyone, English is ஈஸியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங். அதில் நான் என்னடா ஒன் அப்படின்னு போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஸோ டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, what is there, what do the examiners expect in descriptive writing அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக Ibps PO மெயின்ஸில் ஃபிஃப்டி மார்க்ஸ் டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங் இருக்குது. ஸோ இதோடைய இன்ஃபர்மேஷனை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், என்னென்ன மாதிரியெல்லாம் இருக்கணும். ஸோ ஜென்ரலாக நீங்கள் மற்றது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிடுவீங்க. Current affairs or what to say English, இதெல்லாம் தான் ஸ்கோர் பூஸ்டர். அதில் இது வேற டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங்னு வேற ஒன்று இருக்குது. இதை நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. நிறைய பேர் அதை ப்ரிப்பேரே செஞ்சுட்டா இருக்க மாட்டீங்க. ஸோ அதனால தான் நான் இப்போது இது ஒரு டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங்கை உங்களுக்கு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு வந்தேன்னா it will be helpful அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ வாங்க, we will see this. Okay, what is descriptive writing அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அப்ஜெக்டிவ், அதாவது ஒரு டைட்டில் கொடுத்தாங்கன்னா அந்த அப்ஜெக்டிவ், அதோடைய லிட்ரஸி ஸ்கில்ஸ், அதாவது அதை பற்றின நாலேஜ், அதை நீங்கள் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, ப்ரெசன்டேஷன் அப்படின்னெல்லாம் பார்க்கறது தான் இந்த descriptive writing. Okay, it provides a clear picture and concise information. So நீங்கள் அந்த அளவுக்கு பாயிண்ட்ஸ் எடுத்தால் தான் நம்மளால் செய்ய முடியும். அங்கே வந்துட்டு அந்த டாப்பிக்கை பார்த்துட்டு நீங்கள் செய்யும் பொழுது it may not give a good literacy skill or a clear picture on the topics. Okay, and it also includes your vocabulary skills. அதாவது ஒரு ஃபார்மல் வேர்ட்ஸ் இருக்கணும். ஸோ நம்மளா அந்த மொமெண்ட்ல நம்ம எழுதும்போது நமக்கு தோணுன மாதிரி எழுதுவோம், but that is not right. It should be like formal words. Makes the writer gain the skills to deliver. அதாவது நீங்கள் சொல்கிற வர்றதை அதை இன்னொருத்தர் படிக்கிறவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி இருக்கணும். And capturing events and paying attention. அதாவது அவங்க கொடுத்துருக்கிற உங்களுடைய அந்த எழுத்தை பார்த்து அவங்க அதுலேயே இருக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ ஒரு டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் பேட்டர்ன் டுவெண்ட்டி த்ரீல எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it is like letter writing, essay writing, number of questions each one one, fifty marks and thirty minutes. Everything is about the time limit. ஓகேவா? ஸோ அதில் உங்களுக்கு இப்போது எஸ்ஏ ரைட்டிங்னா என்ன செய்யணும், லெட்டர் ரைட்டிங் எப்படி வரும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். So letter writing for mains வந்து என்னென்ன டைப்ஸாக இருக்கலாம் அப்படின்னா, ஒரு formal letter or informal letter. Formal letter அப்படின்னா அஃபிஷியல் லெட்டர், ஒரு உங்களுடைய பொசிஷனில் இருந்து, அதாவது ஒரு பிரான்ச் மேனேஜராகவோ இல்லை ஒரு கம்பெனியோடைய சீனியர் போஸ்டில் இருந்து ஒரு பர்ச்சேஸ் ஆர்டர் இல்லைன்னா ஒரு அமௌண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு ரிமைண்டர், இல்லைன்னா ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர், ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டர், என்கொயரி லெட்டர், இந்த மாதிரியான லெட்டர்ஸ் எல்லாம் formal letter. Okay, so to the respected person, reputed organisation, higher authority etcetera. இல்லைன்னா உங்களுடைய இதில் ஆர்கனைசேஷன்லேயே உங்களுடைய பாஸுக்கோ, இல்லை நீங்கள் ஒரு பாஸாக இருந்தனா உங்களுடைய ஜூனியர் இன்னொரு பிரான்ச்சுக்கோ, இந்த மாதிரியான letters. And as I told you, it could be a complaint letter or it could be enquiry letter or a purchase letter or a sales rejection letter etcetera. ஓகேவா? இப்போ informal letter. Informal letter is an unofficial letter. It is given to family members, friends, relatives etcetera. இது எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு ஒரு topic, it could be like the R B I policy or it could be, ஏன்னா இந்த டாபிக் எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஓகே, ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் ஸ்கூல் டேஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு வெக்கேஷனுக்கு நீ போன அந்த ஊரை பற்றி உன்னோட கசனுக்கு எழுது அப்படின்னு. இங்கே அந்த மாதிரியெல்லாம் கேட்க மாட்டாங்க. The same ஒரு R B I policy or a repo rate or இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸில் எடிட்டோரியலில் வந்து inflation, okay, R B I policy with respect to inflation இருந்துச்சுன்னா அதை வச்சு தான் உங்களுக்கு கேட்க போகிறாங்க. அதை வந்து எப்படி நீ ஷேர் பண்ணுற உன்னுடைய cousin, for for example he might be in U K or he might be in some other country. So இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு எக்கனாமிக் கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுன்னு சொல்லியிருப்பாங்க. So you need to address like that. So what is the difference? Formal லெட்டருக்கும் informal லெட்டருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, this should be within hundred words. இது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணும். ஏன்னா ஒரு ஸ்ட்ரேஞ்சருக்கு நம்ம எழுதுறோம், வளவளான்னு எழுத முடியாது. And you need to use lot of formal words, respective words அப்படி எழுதணும். Whereas an informal letter should be lengthy, okay, not less than two hundred words. And you can add a lot of emotional words. அதாவது என்ஜாய் செய்கிறேன், இல்லைன்னா இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அந்த மாதிரி இதெல்லாம் இங்கே நம்ம எழுத மாட்டோம். அதே டாபிக் தான், ஆனால் இதில் இருக்கக்கூடிய அது ஒரு ஒரு எடிட்டோரியலில் பார்க்குறீங்க இல்லை ஒரு நியூஸ் பேப்பரில் பார்க்குறீங்களா, அந்த வேர்ட்ஸ் மாதிரி வச்சு அதே டாபிக் எழுதுவீங்க. இங்கே வந்து அந்த வேர்ட்ஸ் இருந்தாலும் you can add your feeling words also. That is the difference. ஏன்னா அப்போ தான் இங்கேயும் நம்ம அந்த கமானே தேனே பொன்மானே எல்லாம் போட்டால் தான் அந்த டூ ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் இங்கே வரும். ஓகே, நெக்ஸ்ட் இப்போ ஃபார்மேட். இப்போ நல்லா பாருங்க, ஏன் இது வந்து வெறும் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏன் லெஸ், இந்த ஃபார்மேட்டுக்கே நிறையா மார்க் வரும். ஓகேவா? ஸோ ஏன்னா இதுக்கு ஃபார்மேட் பாருங்க இவ்வளோ இருக்கு. வேறஸ் இன்ஃபார்மல் லெட்டரில் ரொம்ப ஃபார்மேட் இல்லை. இங்கே வந்து அந்த வேர்ட்ஸ் தான் உங்களுக்கு மார்க் எடுத்து கொடுக்கணும். அதுதான் டிஃப்ரென்ஸ். ஒரே மார்க்கு, ஒரே டாபிக்கு, ஆனால் இதை ஒரு மாதிரி எழுதுறோம், இதை ஒரு மாதிரி எழுதுறோம். Am I clear? So எல்லாமே it is left aligned. Okay, so என்னோட பொசிஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் அலைன்டு, எல்லாமே இந்த right margin. Okay, date place போடுவீங்க. And since it is an formal letter, உங்களை அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு உங்களை தெரியாது. அதனால ஃப்ரம் யார்கிட்ட இருந்து அந்த ஜென்ரலாக ஏரியா ஃபுல் அட்ரஸ் போடலனாலும், for example you can say from the branch manager T Nagar, அந்த மாதிரி போட்டால் போதும். டூ அதே மாதிரி யார் அங்கே ரிசீவர், ஃபுல் அட்ரஸ் இங்கே தேவையில்லை, ஒன்லி கவரில் தான், இங்கே தான் நம்ம ஃபுல் அட்ரஸ் எழுதுவோம். அட்ரஸ் ஆன் the என்வெலப்பில் தான் ஃபுல் அட்ரஸ். இங்கே வந்துட்டு to the purchase manager this organisation Chennai அப்படின்னு போட்டுருவோம் இங்கே. And respected ma'am sir, address பார்த்துக்கோங்க. And subject is very very important. ஏன்னா திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இது வந்துட்டு அவங்களுக்கு நம்மள தெரியாது, நமக்கு அவங்கள தெரியாது. நீங்கள் சப்ஜெக்டை கரெக்டாக போட்டிங்கன்னா தான் அது அந்த அந்த பர்டிகுலர் டேபிளுக்கு அது கரெக்டாக கொண்டு போவாங்க. என்னதான் நீங்கள் வந்து மேனேஜருக்கு அட்ரஸ் பண்ணாலும் இந்த for example if it is a complaint letter, அப்போ அங்கே போகும். ஓகே, ஸோ நீங்கள் கேட்கலாம் இப்போல்லாம் கஸ்டமர் கால் சர்வீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பேங்கிங்கில் letter writing correspondence is very very important. ஓகேவா? ஸோ சப்ஜெக்டை நீங்கள் போடணும். This is அது பெரிய அந்த சப்ஜெக்ட் வந்து you need not write with what to say கிராமர்லாம் தேவையில்லை. ஒன்லி வந்துட்டு இதுதான் what to say complaint regarding this, enquiry for this, purchase for this அப்படின்னு அது மட்டும் பெரிய கிராமர் வேணாம், ஒரு த்ரீ ஆர் ஃபோர் வேர்ட்ஸில் எழுதணும். முடிக்கும்போது ரிகார்ட்ஸ் போட்டுட்டு பாடி ஆஃப் the content. இது முடிக்கும் போது தான் அது thanking you and regards. Okay, இது அங்கே வந்துருச்சு. யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி, உங்கள் signature, address on the envelope. So இதை பார்த்து வச்சுக்கோங்க. So this is how you will write your formal letter. Informal letter அதே அலைன்மெண்ட், இதே ரைட் அலைன்டு தான். டேட்டு பிளேஸ் போட்டு போட்டுடலாம். போட்டுட்டு my dear ஆரம்பிக்கிறீங்க, இல்லைன்னா dear. Is it clear? And you will address the name. ஏன்னா இது வந்து இன்ஃபார்மல் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வந்து ரொம்ப பர்சனலாக அவங்கள கூப்பிடலாம். My dear Dinesh, my dear Ravi அப்படின்னு சொல்லிட்டு How are you or hope this, இப்படி இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லியாக you will begin. இதில் சப்ஜெக்ட் எல்லாம் கிடையாது. எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் எப்படி வேணால் சைன் பண்ணலாம். ஓகேவா? யோர்ஸ் லவ்விங்லி, யோர்ஸ் அஃபெக்ஷனேட்லி அப்படின்னு போட்டுட்டு உங்கள் சைனை போட்டு address on the envelope and full address. இந்த அட்ரஸ் ஆன் the envelope ரெண்டு இடத்துலையும் ஃபுல் அட்ரஸ் போட்டுருங்க. ஓகேவா? அதில் இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ இதுக்கு mark hundred words mark. வேற இங்கே வேற எந்த ஒரு அலைன்மெண்ட்டும் இல்லை, அதனால two hundred words. Next, body of the letter. இப்போ பாடி ஆஃப் the லெட்டரில் என்ன இருக்கணும் அப்படின்னா, as I told you, complaint லெட்டரா, ரிக்வெஸ்ட் லெட்டரா, இல்லை வெறும் ஸ்டேட்டிங் இன்ஃபர்மேஷனா அப்படிங்கிறத நம்ம அதை இந்த சப்ஜெக்டில் நீங்கள் மென்ஷன் செஞ்சுட்டு அதுதான் concise information. As I told you, hundred வேர்ட்ஸுங்கிறத two பேராவாக போட்டுருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில் எதை பற்றி எழுதுறீங்க, என்ன கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத நம்ம எழுதுவோம். அடுத்த பேராகிராஃபில் இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு what solution do you want, ரீப்ளேஸ்மெண்ட்டா, ரிப்பேரா, இல்லை ரிப்பேர் வித்தவுட் சார்ஜஸா அப்படிங்கிறத செகண்ட்ல எழுதுவீங்க. Is that clear? Ending the content must add a gratitude. That is what uh, thanking you, yours faithfully அப்படிங்கிற மாதிரி நீங்க முடிக்கணும். Informal aspirants, can, that's what I told you. Informal letterல உங்களுடைய feelings, wishes, worries, happiness எல்லாம் நீங்க அதை சொல்லலாம். அண்ட் இந்த மாதிரியான கொலோக்கியல் லாங்குவேஜ் நீங்க யூஸ் பண்ணலாம். ஆனால் minimum you need to write four para of fifty words each. Okay, so my advice ஜென்ரலாக என்ன கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு சாய்ஸ் கொடுத்து ஃபார்மல் ஆர் இன்ஃபார்மல்னா ஸ்டிக் டு ஃபார்மல் லெட்டர். ஏன்னா நாலு பேராகிராஃப் ஒரு டாப்பிக்கை பற்றி எழுதுறதை விட அந்த ஃபார்மேட்டை நீங்கள் வந்து கிளியராக எழுதிட்டு ரெண்டு பேராகிராஃப் எழுதினா அதே மார்க்கு, இன்னும் it will add a good value to your writing. Is that clear? Next, okay, what should be done first? இப்போ நம்ம டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங்க்கு what should be done? இப்போ லெட்டர் ரைட்டிங் the format. இதே எஸ்ஏ ரைட்டிங் அதே டாப்பிக்கை ஒரு எஸ்ஏவாக கேட்பாங்க. அப்போ இந்த ஃபார்மேட் எல்லாம் கிடையாது. You will start writing. புரியுதா? இப்போ எல்லாத்துக்கும் பாடி ஒரே மாதிரி இருக்க போகுது. ஓகேவா? First is perfect introduction. இப்போ நம்ம ஜென்ரலாக இன்ட்ரடக்ஷன், பாடி, கன்க்ளூஷனுங்கிறது கேட்டிருப்போம். ஆனால் பர்ஃபெக்ட் இன்ட்ரடக்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, you should first visualize the chosen topic in mind and prepare a road map how to present the information before writing. So நீங்கள் நிறைய ஒரு டாப்பிக்கு முதல்ல என்ன டாபிக்னு எனக்கு தெரில மேம் அப்படின்னு ஸோ நிறைய பேர் நினைப்பீங்க. அதை கிரவுண்ட் ஒர்க் பண்ணுங்க. அதுதான் நான் சொல்கிறேன்.
ஓகே, அங்கே போய் நம்ம யோசிக்கக்கூடாது. ஓகே, ஸோ என்னெல்லாம் இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் இருக்க முடியும் இந்த வாரத்தில், அதுக்கு இப்போ இதை டாப்பிக்காக கேட்டாங்கன்னா நான் என்ன செய்யணும், என்ன என்ன என்னால் பாயிண்ட்ஸ் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாதான் அங்கே உங்களால் எஃபெக்டிவாக ப்ரெசென்ட் பண்ண முடியும். Need to realise whether a topic is argumentative or critical. அதாவது ஆர்குமெண்டேட்டிவ்னா இப்போ ஒரு டாப்பிக்கை நீங்கள் எடுத்தீங்கன்னா, இப்போ அந்த ரெப்போ ரேட்டோ ஆர்பிஐ பாலிசியை நீங்கள் வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஆர்குமெண்டேட்டிவாக எடுக்க போகிறீங்களா, இல்லை அதை பற்றின ஜஸ்ட் கமெண்ட் கொடுக்க போகிறீங்களா, இல்லை வெறும் அப்ஜெக்டிவ் இன்ஃபர்மேட்டிவாக அதை பற்றின விஷயத்தை மட்டும் சொல்ல போகிறீங்களான்னு முதல்ல நீங்கள் உங்களுக்குள்ள இன் இன்டர்னலைஸ் செஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களால் it can be presented precisely. In உங்கள் இன்ட்ரடக்ஷன் அதை சொல்லிடணும். This article we are, uh, is going to discuss about whether this uh, uh, repo rate is good, uh, is uh, considered good by the people or bad. அப்படின்னா argumentative. Okay, this article is uh, written uh, criticizing the policy of repo rate அப்படின்னு சொல்லிடுவீங்க. இல்லைனா this article furnishes information about the changes in the repo rate. So நான் அதை ஆதரிக்கவும் இல்லை, நான் அதை வெறுக்கவும் இல்லை. இந்த மாதிரி அந்த இன்ட்ரடக்ஷன் அந்த டாப்பிக்கை பற்றி இந்த எஸ்ஏ வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லணும். Okay, should realise the purpose of choosing a particular topic. அதாவது உங்களால் எஃபெக்டிவாக கொண்டு போக முடிஞ்ச ஒரு டாப்பிக்காக நீங்கள் எடுக்கணும். Okay, and it should exhibit a clear vision. சும்மா இந்த உருட்டுறதெல்லாம் நடக்காது. கரெக்டாக அந்த டாபிக்ஸை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு இருந்தால் தான் உங்களால் அதை அழகாக எழுத முடியும். Okay, how to practice? Read the daily news, current affairs, editorial sections in newspapers like Hindu, Times of India, et cetera. Okay, ஏன்னா எப்படியும் நீங்கள் எக்ஸாம்க்காக இந்த கரண்ட் அஃபேர்ஸை இதுலெல்லாம் நீங்கள் படிக்க போறீங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸை உள்வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் மனப்பாடம் செய்யாமல் அதை ஒரு கதை மாதிரி, ஓகே, அதை புரிஞ்சுக்கோங்க. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இந்த ஒரு வாரம் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பெருசாக மாற்றம் இருக்காது. ஓகே, ஸோ அதை நீங்கள் அப்படியே ஒரு தொடர்ந்து ஒரு கதை மாதிரி நீங்கள் படிச்சுட்டு வந்திருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் அதை நீங்கள் மென்டலாக ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதற்கு மேலே உட்காந்து எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் கிடையாது. ஓகே, நான் என்ன ப்ராக்டிஸ்னு புரியுதா? Practice and create own title and make content on a daily basis. அதாவது இன்னைக்கு எடிட்டோரியலில் என்ன க பேசியிருக்காங்க, இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸில் என்ன பேசியிருக்காங்க, இதை ஒரு டைட்டிலாக கொடுத்தா என்னால் எந்த நாலு அஞ்சு பாயிண்ட் நான் கிளியராக கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்களே டைட்டிலும் கண்டென்ட்டும் பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதி வச்சுக்கோங்க.
Collecting points for any topic. So உங்களுக்காகவே வரலனாலும் அந்த ஆர்டிக்கிளை ஃபுல்லாக படிச்சுட்டு ஒரு மூணு பாயிண்ட் நாலு பாயிண்ட் படித்து வச்சு நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அந்த டைமில் உங்களுக்கு you can finish the essay on the stipulated time. Okay, how to start my essay அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம இன்ட்ரடக்ஷன், அதுதான் how to start my essay introduction. இன்ட்ரடக்ஷனில் நான் சொல்லிட்டேன் அது எப்படி நீங்கள் கொடுக்க போறீங்கிறத நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. Now let us take one topic. Write an essay on technological advancement during COVID nineteen. இப்படி கொடுத்துட்டாங்க. இப்போ இதை நான் எப்படி நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எப்படி நான் எழுத போகிறேன், எப்படி நான் அதை கன்க்ளூட் பண்ண போகிறேங்கிறத பார்த்துருவோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு டாபிக், இதே டாப்பிக்கில் நான் இன்னைக்கு ஆக்சுவலாக இன்ட்ரோவும் கன்க்ளூஷனும் சொல்லிடுறேன். இதோடைய பாடியை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஓகேவா? So defining the introduction is very important. அந்த இன்ட்ரடக்ஷன் தான் பின்னால் என்ன கொடுக்க போகிறோம் எஸ்ஏல அப்படிங்கிறது. அதான் நான் சொன்னேனே, ஆர்குமெண்டேட்டிவாக கொடுக்க போகிறேனா, இல்லை கிரிட்டிக்கலாக நான் கொடுக்க போகிறேனா, இல்லை அப்ஜெக்டிவாக நான் கொடுக்க போகிறேனா அப்படிங்கிறத அது கொடுக்கணும் இந்த intro. And it must contain key ideas and important information. இதை இப்போ நான் அவுட்லைனாக கொடுத்துட்டேனா இப்போது எல்லாம் புரியுது மேம், அது எப்படி நான் இது எல்லாத்தையும் இன்கல்கேட் பண்ணுறது பண் பண்ணுவது அப்படிங்கிறதுக்கு நானே உங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டேன் பாருங்க. டெக்னாலஜிக்கல் இதோட இன்ட்ரடக்ஷன். ஆனால் நீங்கள் அங்கே இன்ட்ரோன்லாம் நீங்கள் எழுத மாட்டீங்க. You should start it like this. இது ஆக்சுவலாக ரொம்ப பெரிய இன்ட்ரோவாக நான் கொடுத்துருக்கேன். ஆனால் ஒரு ஃபிஃப்டி வேர்ட்ஸில் இருந்தால் போதும். இதில் all almost like seventy words இருக்கும். ஆனால் நான் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்தாதான் இதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் எடுப்பீங்கிறதுக்காக நான் பெருசாக கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ நான் என்ன கொடுக்க போகிறேன், டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் டியூரிங் கோவிட் நைன்டீனை நான் எப்படி இதை கொடுக்க போகிறேங்கிறத இன்ட்ரோ கொடுக்குறேன். அதாவது disrupting traditional ways of life, reshaping the global landscape. So ஒரு மாடர்ன் வே முன்னாடி இருந்த வாழ்க்கையிலேருந்து மாறுபட்டு ஒரு குளோபலாகவே எப்படி அது ரீஷேப் பண்ணுது அப்படின்னு நான் கொடுக்குறேன். Emerged as a beacon of hope. இதை வந்து நான் வந்து இது ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். பிளெஸ்ஸிங் அண்ட் டிஸ்கைஸாக நான் பார்க்குறேன். கோவிட் நைன்டீனை நான் ஒரு பிளெஸ்ஸிங் அண்ட் டிஸ்கைஸ், அதாவது அதால் எவ்வளோ சிரமம் இருந்தாலும் டெக்னாலஜிக்கு அது வந்து ஒரு பெரிய ஒரு வாழ்வை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப்ட் அப். இப்போ இதை தான் நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் என்னுடைய லேட்டர் பார்ட்டில் நான் கொடுக்க போகிறேன். Stepped up to transform health care, education, communication, business operations. இதுதான் கீ ஐடியாஸ், மேண்டேட்ரி இன்ஃபர்மேஷன். என்னுடைய எஸ்ஏல கோவிட் நைன்டீனுக்கு பிறகு டெக்னாலஜினால ஹெல்த் கேர் எப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்கு, எஜுகேஷன் எப்படி ஆயிருக்கு, கம்யூனிகேஷன் எப்படி ஆயிருக்கு, பிஸ்னஸ் ஆப்ரேஷன்ஸ் எப்படி ஆயிருக்குன்னு நான் டிஸ்கஸ் செய்ய போகிறேன்.
இதுதான் கீ ஐடியாஸ். அகெயின் அதை நான் இந்த ஃபர்ஸ்ட் ஏன் நான் திரும்ப கொடுத்துருக்கேன். Accelerated digital transformation. It, this essay explores how technological advancements during COVID nineteen revolutionized society, highlighting key innovations and their lasting impact on our lives. இப்போ புரியுதா? இதை நான் வந்து ஆர்குமெண்டேட்டிவாக கொடுக்க போகிறதில்ல, இதை நான் கிரிட்டிக்கலாக நான் கொடுக்க போகிறதில்ல. I'm going to give it as an objective or uh, informative. Key ideas. So நான் நிறைய கீ ஐடியாஸ் இங்கே கொடுத்துருக்கேன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இதை எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கலாம். நான் tomorrow I am going to give you this. இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் இதை நான் ஒரு ஒரு இதுலேயும் நான் கொடுக்க போகிறேன். Is it clear? The introduction இந்த கீ ஐடியாஸ் இன்னும் நிறைய இருக்குது அதை பற்றி. பட் நம்ம ஒரு மூணு கீ ஐடியாவில் மூணு பேராகிராஃப். ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் ஒரு fifty words of health care, second paragraph of எஜுகேஷனில் இந்த டெக்னாலஜி எப்படி உதவுது, பிஸ்னஸ் கம்யூ பிஸ்னஸ் அண்ட் கம்யூனிகேஷன் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நூற்றி ஐம்பது வேர்டு. ஓகே, இன்ட்ரடக்ஷன் ஐம்பது வேர்டு, கன்க்ளூஷன் ஐம்பது word, two fifty to three hundred words. This is how I am going to write this essay. How to deliver the content. Ah, first paragraph mandatory information, அதாவது technology advancement in with respect to this uh, health care அப்படின்னு சொல்லி ஹெல்த் கேரோட டெஃபினேஷன், கீ இன்ஃபர்மேஷன், அதோடைய கரண்ட் இவெண்ட்ஸ். புரியுதா? இப்போ இப்போ ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல ஹெல்த் கேரை பற்றி இதெல்லாம் கொடுக்க போகிறோம். செகண்ட் பேராகிராஃப்ல எஜுகேஷனில் இதை பற்றி கொடுக்க போகிறோம். தேர்ட் பேராகிராஃப்ல business and communication. Am I clear? அந்த இதுதான் ஒரு ஒரு பேராகிராஃப்க்கும் ஹெல்த் கேரோடைய def I mean health care with respect to technology definition, அதோடைய கீ இன்ஃபர்மேஷன், என்ன பிரச்சனை, என்ன எடுத்தோம், கரண்ட் அதனால என்ன ஆயிருக்கு, அதோடைய காஸ் ஈவெண்ட்ஸ், அதோடைய ப்ரிகாஷனரி, இப்படி தான். அவ்வளோதாங்க. Okay, it should be confidential means here I mean it's true. நீங்களா வந்து அதான் சொல்கிறேனே, இஷ்டத்துக்கு எங்கள் விஷயத்துல இப்படி நடந்துச்சு அப்படின்னெல்லாம் பர்சனலாக போகக்கூடாது. Is it clear? ஓப்பனாக தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும், ட்ரூ இன்ஃபர்மேஷனாக இருக்கணும். And optimistic, always present a topic in a positive way. Okay, the sentence should be interrelated with the previous one. இதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப நம்ம கோஹரன்ஸ் பேராஜம்பிள்ஸ்ல நான் சொல்லி சொல்லிட்டே இருக்கிறது இதுதான். புரியுதா? முன்னாடி சென்டென்ஸுக்கும் பின்னாடி சென்டென்ஸுக்கும் கனெக்ஷன் இருக்கணும். ஓகே, அதுக்கு தான் சொல்றேன், ஒரு பேராகிராஃப் ஹெல்த் கேர் எடுத்தீங்கன்னா technology with respect to health care தான் ஒரு சென்டென்ஸுக்கும் அடுத்த சென்டென்ஸுக்கும் இருக்கணும். இங்கே ஹெல்த் கேர், அடுத்தது பிஸ்னஸ் பற்றி டெக்னாலஜி, அடுத்தது எஜுகேஷன் பற்றி டெக்னாலஜின்னு மாற்றி மாற்றி இருக்கக்கூடாது. இதுக்கு நீங்கள் வந்துட்டு மென்டலாக ஒரு ரோட் மேப் போட்டால் தான் உங்களால் எழுத முடியும். Okay, required keywords and avoid repeating the same sentence. So திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லக்கூடாது. இது எப்போ செய்வோம்னா நம்ம ப்ரிப்பேர்டாக இல்லாத போது தான் இதை செய்வோம். Language and vocabulary, it requires good language and vocabulary, but basic level familiar vocabulary போதும். ஆனால் proper grammatical skill is required. Grammar mistakes இருக்கக்கூடாது. அதே மாதிரி பர்சனலைஸ்டாக அந்த I, we, you அப்படியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாமல் காமன் நவுன்ஸை யூஸ் பண்ணுங்க. How to conclude the topic. So அதே தான், con content should be concluded logically from the above mentioned paragraph. இன்ட்ரோல நம்ம கொடுத்துட்டோம், இதை பற்றி நம்ம டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் சொல்ல போகிறோன்னு அந்த ஒன்று ஒன்றையும் நம்ம எடுத்துட்டோம். அதை அப்படியே இன்ட்ரடக்ஷனை வேற மாதிரி வேர்ட்ஸில் இங்கே வந்து ரிப்பீட்டிங் the same sentence, அதே சென்டென்ஸை போடாதீங்க, அதே ஐடியாவை வேற மாதிரி சென்டென்ஸை நம்ம போட போகிறோம். So tomorrow I will give you, இல்லை I think அடுத்தது நான் கொடுத்துறேன். It should create, கடைசியாக முடிவில் ஒரு பாசிட்டிவ் தாட்டோட நீங்கள் முடிக்கணும். ஸோ should create passion, பேஷனாக ஒரு இன்ட்ரெஸ்ட் அண்ட் பாசிட்டிவ் இம்பேக்ட்ஸ். உங்கள் எஸ்ஏவை படித்தா அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஐடியாஸும் ஒரு நல்ல உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டும் அங்கே காமிச்சாதான் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் அங்கே, ஐ மீன் உங்களுடைய essay will be evaluated. Okay, இதே பாருங்க கன்க்ளூஷன். ஆனால் அங்கே நம்ம கன்க்ளூஷன்லாம் நம்ம எழுத மாட்டோம், உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக நான் கொடுக்குறேன். Acted as a catalyst for transformative technological advancements. அதே விஷயத்தை நம்ம வேற மாதிரி சென்டென்ஸை போடுறோம். ரீப்ளேசிங் the society, innovations, அதே டெலிமெடிசன், ஹெல்த் கேர், இ லேர்னிங், அங்கே education, remote work technologies, business and communication. புரியுதா? இந்த மாதிரி இதெல்லாம் கிடைத்தது கோவிட் நைன்டீன்னால, டெக்னாலஜினால இந்த இடத்துக்கெல்லாம் இந்தந்த மாதிரி mitigated the immediate challenges. Despite challenges, uh, the rapid adoption of technology, ability, power of technology, tackling future global challenges அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் நோட்டோட முடிக்கிறோம். ஓகே, ஒரு பவர் ஆஃப் டெக்னாலஜியை வச்சு எந்த கிரைசிஸ் வந்தாலும் நாங்கள் அந்த ஃபியூச்சர் குளோபல் சேலஞ்சை எங்களால் டேக்கிள் செய்ய முடியும், எங்களால் இல்லை நம்மளால் அப்படின்னு. இதில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இந்த we, you அதெல்லாம் இல்லவே இல்லை. ஆர் தே அப்படின்னு யாரையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல மாட்டோம், ஜென்ரலாக பேசுவோம். This is how you conclude, this is the conclusion for that topic. Things to be avoided, இதோட நம்ம இன்னைக்கு முடிக்கிறோம். நாளைக்கு ஒரு ஃபுல் எஸ்ஏவை எப்படி செய்கிறோம்னு நம்ம பார்க்க போகிறோம் இன்னொரு வீடியோவில். Okay, things to be avoided. The introduction part should not be too lengthy. That is what I say. இன்ட்ரடக்ஷனை ஒரு ஃபிஃப்டி வேர்ட்ஸ் வச்சுக்கோங்க. Any sentence should not be repeated twice and information should not be non coherent. அதாவது முதல் லைனுக்கும் அடுத்த லைனுக்கும் சம்பந்தம் இல்லாமல் நீங்கள் எழுதவே கூடாது.
Okay, so முன்னாடிக்கும் பின்னாடி அந்த ஒரு பேராகிராஃப் ஃபுல்லாக அதர் அதே ரிலேட்டடான சென்டென்சஸாகவே இருக்கணும், இன்ஃபர்மேஷன் அதுவாக இருக்கணும். Don't choose a topic that is uncomfortable to collect ample points. ப்ரிப்பேரே பண்ணலனா எல்லா டாப்பிக்கும் நமக்கு பாயிண்ட்ஸ் இருக்காது. அப்போ அந்த எஸ்ஸே உங்களால் வின் பண்ண முடியாது. And need not use difficult vocabulary. Grammatical mistakes should be avoided. Maximum negative views over the topic need to be avoided. என்னதான் ஆர் நாங்கள் ஆர்குமெண்டேட்டிவாக எடுக்காதீங்கன்னு சொல்லுவேன். அப்படியே எடுத்தாலும் நிறைய பாசிட்டிவாக சொல்லுங்க, ஒன் ஆர் டூ நெகட்டிவாக சொல்லுங்க. And should avoid personal pronouns and don't use colloquial languages like uh, short form, this, please, you, இந்த மாதிரி எல்லாம் ஷார்ட் ஃபார்ம் யூஸ் பண்ணாதீங்க. And avoid spelling mistakes while typing text hurriedly. Okay, I hope this video on descriptive writing as a whole picture was very very helpful to you. So திரும்ப பாருங்க, என்னெல்லாம் அவாய்ட் பண்ணணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ ஒரு டாபிக் எடுத்து அந்த இன்ட்ரடக்ஷனும் கன்க்ளூஷனும் நான் வந்து சென்டென்சஸாகவே கொடுத்துருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு ஃபுல் எஸ்ஸேவே நம்ம பார்த்துட்டு அதை எப்படி நீங்கள் இன்னும் என்னென்ன டாபிக்ஸில் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.